Guys, ஒரு நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டி இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பயங்கர என்டர்டைன்மெண்ட். ஒரு உருப்படி தருமடி வாங்குறதுக்காக தம்பிக்கிட்டு கிடக்குதுன்னு வைக்கல. ஆனா இவங்க இப்படிலாம் பண்றது நல்லதுதான். இப்படித்தான் இவங்க பண்ணணும். அப்பத்தான் எந்த நீதிமன்றம் நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு இவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துச்சோ அதே நீதிமன்றம் தானா முன்னுக்கு வந்து ஒரு பய ஊருக்குள்ள இருக்கக்கூடாது, அத்தனை பேரையும் அடிச்சு வெளில துரத்துறீங்க. இவங்க இங்க இருந்தாங்கன்னா யாரும் நிம்மதியா இருக்க முடியாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தாலும் வந்துடும். முருக மாநாடு கேன்சல் பார்த்துருவோமா?
இது சர்க்கரையை கட்டுப்படுத்தும், சர்க்கரையினால ஏற்படும் பாதிப்புகளை தடுக்கும், உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். டயாபூஸ்டர் சரியே.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் தா கூத்தடி கோப்பி. எச் ராஜான்ற ஒரு ஏலக்கா ஒரு மாயக்கா வேலையை ஒரு மாதிரியா பார்த்துக்கிட்டு தெரியுது. அதை எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த ஒரு 2-3 நாள்ல அதை எடுத்து வச்சு நடுவுல வச்சு நசுக்கி குசுக்கி விட போறாங்க. அது கண்டிப்பா நடக்கும் சார். அதாவது பர்மிஷன் கிடைக்கிற வரைக்கும் பயங்கரமா பம்மிக்கிட்டு இருந்தாங்கன்னு வைங்கள. பர்மிஷன் கிடைச்சதுக்கு அப்புறம் அப்படியே அதை பாயாசத்தை கடைய ஆரம்பிச்சிருக்காங்களே பார்க்கலாம். இது அத்தனை பேரும் நல்லா வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. முருக மாநாடு கேன்சல் ஆகுமா தெரியாது. ஆனா இதே மாதிரி போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா கேன்சல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் 100 இல்லை 200% இருக்கு. ஏன்னா ஆரம்பிச்சு அந்த இடத்துல அவங்க என்ன வேணாலும் அதை பண்ணலாம், அதை யாராலும் தடுக்க முடியாது. ஆனா இவங்க அந்த பர்மிஷன் கிடைச்ச குஷியில முன்னாடியே எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்னு வைங்கள. அதுல என்ன பர்மிஷன் கொடுத்தாங்க, என்ன சொல்லி பர்மிஷன் கொடுத்தாங்க? இது ஆன்மீக மாநாடு, இதுல அரசியல் பேசக்கூடாது, மத வெறுப்புகளை பேசக்கூடாது. முருகன் சம்பந்தமா பேசலாம், ஆன்மீகம் சம்பந்தமா பேசலாம். அத்தனை பேரும் அமைதியா வந்துட்டு அமைதியா போகலாம். மற்றபடி வேற ஏதாச்சும் இதுல கொலப்படி வேலையை பார்த்து உள்ளடி வேலையை ஏதாச்சும் செஞ்சிய அத்தனை பேரையும் உரிச்சிருவோம் அப்படின்னு எழுதி வாங்கலை. அந்த இடத்துல தப்பு பண்ணிட்டாங்க. இப்ப இந்த முருக மாநாட்டுல ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா யாருக்கிட்ட போய் நிற்பாங்க? இப்போ நீதிமன்றம் பர்மிஷன் கொடுத்துருச்சு. முருக மாநாட்டுல ஏதோ ஒரு பிரச்சனைப்பா. ஏன்னா இவங்க யார் யார் ஒண்ணு கூடுறாங்கன்னு பாருங்க. முதல்ல நம்ம தலை எச் ராஜா, அதுதான் உள்ளுக்குள்ள இருக்கிற ஊர் குப்பி, அவர் ஒண்ணு. அது இல்லாம யோகி ஆதித்யநாத் வர்றாரு, இது இல்லாம பவன் கல்யாண் வர்றாரு, மற்றும் சுற்றும் எல்லா சங்கிகளும் ஒண்ணு கூடி சங்கமமாகுது மதுரையில். இப்போ பவன் கல்யாணுக்கும், பவன் கல்யாண் கூட பரவாயில்ல, நம்ம சவுத்து பக்கத்துல ஸ்டேட்டு அவரு இங்கனுக்குள்ள எல்லாம் வந்துட்டு போறாரு, அது ஓகே. யோகி ஆதித்யநாத்துக்கும் இங்க மதுரைக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்? இல்ல யோசிச்சு பாருங்களேன். அவரை கூப்பிட்டு வச்சு முருகனை வச்சு பெருமையா அவர் அரசியல் பேசுவாரா, ஆன்மீகம் பேசுவாரா, இல்ல முருகனை பத்தி பேசுவாரா? இப்ப இந்த இடத்துல இவங்க போற இடமெல்லாம் இது வரைக்கும் அவங்க கலவரம் பண்ணாத ஒரு இடம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. போற இடத்துல எல்லாம் எதையாச்சும் ஒன்ன போட்டு விட்டு அந்த இடத்துக்கு அவங்க கிளம்புனதுக்கு அப்புறம் பத்திக்கிட்டு எரியும், பத்திக்கிட்டு எரியும் சார். ஆனா மற்ற இடங்கள்ல அது ஒர்க் அவுட் ஆகிருக்கலாம், இங்க ஒர்க் அவுட் ஆகுமான்ற ஒரு பயம் இருக்கு. ஆயிடுச்சுன்னா, ஆகலைன்னா முழிச்சுக்கிட்டா பரவாயில்ல போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம் நம்ம மாட்டுக்கு. ஒருவேளை ஆகலை, ஒரு மாதிரி ஆயிட்டாங்க இவங்க பேசுறதுல, அப்படியும் சில பேர் இருக்காங்க சார். ஏன்னா இல்லாத ஒண்ணு, ஆமா ஒண்ணு. இப்ப எச் ராஜா என்ன சொல்றாரு, ஐயா ஸ்டாலினோட ஆட்சிய அவுரங்கசீப் ஆட்சின்றாப்புல. அவுரங்கசீப் ஆட்சி, அவுரங்கசீப் ஆட்சினா என்னது? இது இந்துக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி சார். இந்துக்களுக்கு எதிராக தமிழ்நாட்டில் இது வரைக்கும் என்ன நடந்துச்சு? யாராச்சும் ஒரு விஷயம் சொல்லுங்க, எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. இவங்க திடீர்னு கிளம்பி வந்துட்டாங்க. இங்க இவங்க வந்ததுக்கு அப்புறம் இதுக்கு முன்னாடி யாராச்சும் எங்கேயாச்சும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, இது வரைக்கும் இல்லாத ஒரு பிரச்சனை ஏதாச்சும் ஒண்ணு இவங்க கிளப்பி விட்டு போயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் உள்ளுக்குள்ள அடிச்சுக்கிட்டு கிடக்கு சார். பயப்படுறான், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இவங்க இப்பயே பேச ஆரம்பிச்சாங்க, அவுரங்கசீப் ஆட்சி, இவங்க இந்துக்களுக்கு விரோதம், இப்பயே பேச ஆரம்பிச்சாங்க. இதைத்தான் பேசாத அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் பர்மிஷனை கொடுத்துருக்கு பேசக்கூடாதுன்ட்டு. ஆனா அதே மாரி இப்பயே பேச இவங்களை யாரு கண்டிக்கிறது? ஆனா எனக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது, ஏன் அதாவது இவங்க அரசியல் பண்ணா பரவாயில்ல, அது வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி பண்ணிக்கிறதுல தப்பே கிடையாது. அமைதியா இருக்கிற இடத்துல எதையாச்சும் ஒரு இதை பண்ணி விட்டு போயிடறாங்க, ஆள் ஆளுக்கு அடிச்சுக்கிட்டு கிடக்குற மாதிரி ஆயிடுது சார். முடிஞ்ச அளவுக்கு இது வரைக்கும் அவங்க தமிழ்நாட்டுல முக்காத இடம் கிடையாது. ஏதாச்சும் ஒரு கலவரத்தை கிளப்பி விடணுன்ட்டு என்னென்னமோ விதத்துல ஏதேதோ தானா நடக்கிறதையெல்லாம் தமிழ்நாட்டுல இவங்க தடபுடலா பண்ணிட்டு போயிடுவாங்க. மதக்கலவரமா கிளப்பி விடுறதுக்கு ஒவ்வொரு முறையும் அதை அணைக்கிறதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் படாத பாடுபடுது. இப்போ ஐயா ஸ்டாலின் அவுரங்கசீப் ஆட்சின்றாங்க. இதே ஐயா மோடியோட ஆட்சிய சர்வாதிகார ஆட்சி, ஐயா மோடியோடைய ஆட்சி ஒரு விளங்காத ஒரு ஆட்சி. எவனாச்சும் ஒருத்தன் சொல்லி போயிட முடியுமா நாட்டுல? இல்ல தெரியாம கேட்கிற, சொல்லிட்டு போயிட முடியுமா? இங்க உட்கார்ந்துக்கிட்டு இந்த கவர்மெண்ட் கிட்டயே பர்மிஷனை வாங்கிக்கிட்டு அவரையும் போயிட்டு முருக மாநாட்டுக்கு அழைச்சிட்டு அவரையும் கூப்பிடுறாங்க இல்ல.
அவரை ஏன் கூப்பிடுற? அவர் தான் அவுரங்கசீப் ஆட்சி நடத்துறாரு, அப்புறம் ஏன் இங்க போற? இது இல்லாம இருக்கிற எல்லாரையும் உதயநிதி ஆரம்பிச்சு சேகர் பாபு வரைக்கும், உதயநிதி எல்லாம் என்ன, அவர் வந்து இந்த இது முருகனையே வந்து கொசு கிருமி அப்படின்னு சொல்றாரு. முத்தமிழ் முருக மாநாட்டில் சொல்றாரு, வாய் கூசாம சொல்றாப்புல சார். அப்படி ஒரு சம்பவமே கிடையாது, அப்படி ஒரு சம்பவமே கிடையாது. ஆனா அப்படி சொல்லியிருக்காரு எச் ராஜா. அவரை ஏன் விட்டு வெளியில விட்டு வச்சு ஏன் என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கே புரியல. அப்படி என்ன உங்களுக்கு எச் ராஜா மேல கரிசனம்? ஐயா அவர் பைத்தியமா அப்படின்னு சொல்லி கோர்ட்ல செக் பண்ண சொல்லுது கரெக்ட் தான். மனநலம் பாதிக்கப்பட்டவரா அப்படின்னு சொல்றாங்க. மனநலம் பாதிக்கப்பட்டவனாவே இருந்தாலும் அவர் எங்க இருக்கணுமோ அங்கேதானே அவர் இருக்கணும். வைத்தியம் பார்க்கணும், அதை குணப்படுத்தணும். அதுக்கான வேலைகளை தமிழ்நாடு அரசு தானா முன் வந்து உதவி செஞ்சு அவருக்கு அந்த மன நோயிலிருந்து விடுபடுறதுக்கு என்ன வழியோ அதை பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனா அதை விட்டு விட்டு சங்கிலி போட்டு கட்டாம நீங்க மாட்டுக்கு அதை வெளியில ஃப்ரீயா சுத்த விட்டீங்கன்னா ஊர்ல மற்றவங்க நிம்மதியா இருக்கிறாங்களா, இருக்கிறதா இல்லையா? இந்த செங்கல் சைக்கோன்னு ஒருத்தர் இருப்பான், சும்மா போயிட்டு இருக்கவன செங்கலை தூக்கி அடிப்பாங்க இல்ல, அதே மாதிரிதான் ஐயா எச் ராஜாவும். இது ஒரு விதமான மத சைக்கோ அவருக்கு. எதுக்கு எடுத்தாலும் எங்கே போனாலும் கரெக்டாக அந்த இடத்துல வந்து நின்றுவாப்புலன்னு வைங்கள. இது மட்டும் இல்லாமல் இப்போ திடீர்னு புதுசாக ஏதோ தமிழ் மேலே பயங்கரமான பற்று, தமிழுக்கு ஒன்றுன்னா எச் ராஜா முன்னாடி வந்து நிற்பேன், எனக்கு தமிழ் பற்று ரொம்ப அதிகமாக இருக்குது, தமிழை ஒரு கேவலமான லாங்குவேஜ்ன்னு சொன்னவங்க யாரு? சொன்னவங்க யாரு? தமிழை எந்திரிச்சு தலையெடுக்க முடியாதபடி முடிஞ்ச வரைக்கும் மண்ணுக்குள்ளே போட்டு புதைக்க முடிவு பண்ணது யாரு? பெஸ்ட் எக்ஸாம்பிள், ரொம்ப தூரமெல்லாம் நீங்க போக வேண்டாம், இப்ப கீழடி இப்ப நடந்தது ஆய்வறிக்கையை இவ்வளவு நாளா அவங்க ஆய்வு பண்ணி அதை அமுச்சு வச்சா 2 வருஷம் அதை பொத்து நாப்புல வச்சுக்கிட்டு இப்ப உட்காந்து பத்தல, ஆதாரம் எங்களுக்கு இன்னும் சயின்டிபிக்கா ப்ரூவ் ஆகல. ராமர் பாலம் சயின்டிபிக்கா ப்ரூவ் ஆச்சா? இல்ல தெரியாம இங்க எல்லாமே கிடைச்சிருக்கு சார், அதைத்தான் அவங்க எடுத்து ஆராய்ச்சி பண்ணி ரிசல்ட் அமைச்சிருக்காங்க. அதை அப்ரூவ் பண்றதுக்கு இவங்களுக்கு மனசு இல்லை, மனசு இல்லை. இங்க தமிழ்நாட்டுக்கு தமிழுக்கு திமுக என்ன பண்ணுச்சு? இன்னும் சொல்ல போனா திராவிட கட்சிகள் என்ன பண்ணுச்சு? நான் திராவிட கட்சிகளை பத்தியே பேசல, அதிமுக திமுக பத்தியே நான் பேசல. கலைஞர்ன்ற ஒரு ஆள் என்னென்ன பண்ணியிருக்காருன்னு லிஸ்ட் போட்டு உங்களால சொல்ல முடியுமா? போடுவோமா? என்ன பண்ணியிருக்காரு, எவ்வளவு செஞ்சிருக்காரு, எல்லாத்தையும் இல்லப்பா அதையெல்லாம் நீங்க அப்ரூவ் பண்றதுக்கு தயாரா வைக்கல. நீங்க பிளக்ஸ் வைக்கிறீங்களா தமிழுக்கு இது வரைக்கும் என்னென்ன பண்ணியிருக்காருன்ட்டு? தமிழ் இங்க தமிழ்நாடுன்னு பேர் வாங்கினது யாரு? அதுக்கு வைக்க விட்டீங்களா என்ன? எவ்வளவு பேர் வயிற்றெரிஞ்சு கடந்தாங்க, எவ்வளவு பேர் கடந்தாங்க, போராடி வாங்கி தமிழ்நாடுன்னு பேர் வச்சது பாங்க.
ஒன்றும் இல்லை, ஐயா கலைஞர் திருக்குறளுக்கு எவ்வளோ உரை எழுதியிருக்காருன்னு நல்லா தெரியும். ராசாவை உளராம ஒரு 10 குறள் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இவ்வளோ தமிழ் மேல ஆர்வமா இருக்குல்ல, சொல்லு கேட்போம். அப்படி பண்ணிக்குவோம் சார். இல்லை இவங்க எதுக்கெடுத்தாலும் எதையாச்சும் ஒன்று இப்போ நாள் நெருங்க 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 அதுக்கான வேலையெல்லாம் ரொம்ப தீவிரமாக இறங்கி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லை, இப்போ அந்த கூட்டத்தில் அவங்க அரசியல் பேச மாட்டாங்க, மத வெறுப்புகளை புகுத்த மாட்டாங்க, மக்களை வந்து தூண்டி விடுற வேலையை பார்க்க மாட்டாங்க. அப்படின்றதுக்கு யாரு வந்து உங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்துருக்கா? அந்த நிகழ்ச்சி யார்கிட்டயாச்சும் எழுதி வாங்கியிருக்கோமா? இல்லை அரசாங்கம் யார்கிட்டயாச்சும் சொல்லியிருக்கா? கண்டிஷன் ஏதாச்சும் அக்ரிமெண்ட் ஏதாச்சும் போட்டிருக்காங்களா? ஒருவேளை இப்படி ஏதாச்சும் ஒன்று ஆணுச்சுன்னா அதுக்கு யாரு பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி யாராச்சும் எடுத்திருக்காங்களா? நம்ம மாட்டு கொடுத்துட்டோமே, கொடுத்தது தப்பு இல்லை. ஏன்னா நம்மளாலும் இப்போ நானும் கூட போனாலும் போவேன், முருகனை பார்க்கறதுக்கு போனாலும் போவேன். ஆனா போற இடத்துல இவங்க ஏதாச்சும் மோதலை உண்டு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க சார், சின்ன ஸ்பார்க்கு போதும், எப்படி இந்த டைமுக்குள்ள எல்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் போய் தொலாவி யார் மேல குத்தம் சொல்லி பிளேம் கேம் ஆடுறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. எப்படி இதை கொடுக்க போறாங்க? எதுவும் ஆகாம எப்படி இதை தடுக்க போறாங்க? இன்னும் பெரிய பெரிய ஆள்லாம் வர்றாங்க. ஒருவேளை ஒரு பேச்சு கேட்கிற ஒரு பேச்சு அந்த மாநாட்டுல ஐயா பவன் கல்யாணம் இல்ல ஐயா யோகி ஆதித்யநாத்தோ முன்னுக்கு பின்னு முரணா முருக மாநாட்டுல பேசுறாங்கன்னு வச்சுங்க, அவங்கள என்ன பண்றது? அவங்கள ஏதாச்சும் பண்ண முடியுமா? அவங்க மேல ஏதாச்சும் கேஸ் போட முடியுமா? இல்ல அவங்கள வந்து விசாரிக்கத்தான் முடியுமா? என்கொயரி எச் ராஜாவையே விசாரிக்க முடியலையே இங்க, அவங்களெல்லாம் எங்க கூப்பிட்டு வச்சு விசாரிக்கிறது? ஆனா அதெல்லாம் ரொம்ப தெளிவா இருப்பார் ஐயா எச் ராஜா. பைத்தியம்னு கோர்ட்டு வந்து சந்தேகப்பட்டாலும் தண்டனை கிடக்க போற இடத்துல தெளிவாக்கி மன்னிப்பு எல்லாம் கேட்பாப்புல. அதெல்லாம் வந்து சர்வசாதாரணமா வரும்னு வைங்களேன். ஆனா இங்க எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் மன்னிப்புன்னு ஒண்ணு கேட்கறதுல பிரயோஜனமே இல்லை. இவங்க பிளானு எதையாச்சும் ஒண்ணு பண்ணி அதை தமிழ்நாடு கவர்மெண்ட் மேல தூக்கி போட்டுறணும். எது நடந்தாலும் இவங்க தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி அதான் இருக்கவே இருக்க ஒண்ணு பாவம் எல்லாத்தையும் தாங்கிக்கிறதுக்கு. ஆனா இதெல்லாம் பண்ணாம இருக்கிறதுக்காக தான் அந்த 51 கண்டிஷனை போட்டாங்க. ஆனா அந்த 51 கண்டிஷனை எதுக்கு எனக்கு 51 கண்டிஷன் போடுற? முருக மாநாட்டை தமிழ்நாட்டில் அதுவும் மதுரையில் நடத்துறதுக்கு நான் வந்து உங்ககிட்ட பர்மிஷன் கேட்கணுமா? அதை எதுக்கு நான் உன்கிட்ட வந்து கேட்கணும் அப்படின்ற ஒரு நினப்பு அவங்க எல்லாருக்குமே இருக்கு. பர்மிஷன் மாநாடு நடத்துறதுக்கு இல்லப்பா, மாநாட்டை அமைதியா நடத்துறதுக்கு, வெறும் முருக மாநாட்டை மட்டும் நடத்துறதுக்கு இந்த கண்டிஷனை போட்டாச்சா முருக மாநாடு முருக மாநாடா இருக்கும். இல்லாட்டி ஒட்டு மொத்தமா மதுரை கருகி போயிடும். இல்ல அதுக்கான வேலையில பார்க்கறதுக்கு தான் அவங்க மதுரைக்கு உள்ளக்குள்ள இப்ப வந்து உட்கார்ந்து இருக்கிறது. இத்தனை வருஷத்துல எப்ப யோகி ஆதித்யநாத் தமிழ்நாட்டுக்கு என்னையா சம்பந்தம்?
எனக்கு அதுதான் ஒண்ணும் புரிய மாட்டேன். இது முருக பக்தரா? பழனிக்கு வருஷம் வருஷம் வருவாரா? திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் வந்து அட்டன் பண்ணுவாரா? இல்ல திருப்பரங்குன்றத்துல கல்யாணத்தன்னைக்கு வந்து உட்கார்ந்து இருப்பாரா? என்ன பண்ணியிருக்காரு? இல்ல உத்தரப்பிரதேசத்துல பெரிய முருகன் கோயில் கட்டி முருகனை வழிபாடு பண்ணியிருக்காரா? இல்ல காவடி எடுத்துட்டு உத்தரப்பிரதேசம் பூரா சுத்தி என்னதான் பண்ணி, அவருக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? ஒண்ணும் கிடையாது. அவரு இன்னொரு வேலையை ரொம்ப பிரமாதமா பார்ப்பாப்புல, ரொம்ப பிரமாதமா பார்ப்பார். அதுக்காகத்தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. இதுக்கு ஒரு டிரான்ஸ்லேட்டர் வச்சு எல்லாம் பண்ணி, இதில் இதுக்கு உள்துறை அமைச்சர் வேற சப்போர்ட்டு, ஐயா மோடியும் பயங்கர சப்போர்ட்டு. இவ்வளோ ஒரு நெருக்கத்தில், ரொம்ப நடுக்கத்தில் மதுரை ஒரு அபாயகரமான கட்டத்தை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கு. முருகன் பேரை சொல்லி இவங்க வேற ஏதோ ஒரு வேலையை பார்க்க போறாங்க. பழிய கடைசியில் ஒன்று முருகன் மேலே தூக்கி போடுவாங்க, இல்லை தமிழ்நாடு கவர்மெண்ட் மேலே தூக்கி போடுவாங்க. இது ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று தான் நடக்கும். அயோக்கியங்கள் ராஷ்டிர ஆட்சின்றாங்க சார். இங்க ஏன் இல்லை ஒரு மாதிரி அந்த மாதிரி ஒருவேளை இவங்க சொல்ற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா முருகன் மாநாடு இங்க நடக்காது. இப்படி பேசிக்கிட்டு ஊருக்குள்ளே திரியறதுக்கு எவனாலையும் முடியாது. அதை அடக்கி தாராளமாக வச்சிருப்பாங்க ஒருவேளை இவங்க சொல்ற மாதிரிலாம் இருந்தா. அது இல்லாததுனால தான் இவங்க பண்ணாத இந்த நியாய தர்மம் சட்டம் இதெல்லாம் இருக்கிறதுனால தான் ஆளாளுக்கு ஆடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சவுத்தில் பொறுத்த நார்த்தில் அதுக்கெல்லாம் வேலையே கிடையாதுன்னு வைங்கள, அவங்க ரூல்ஸே வேற. ஆனால் நம்ம இங்கே நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டு கிடக்கிற ஒரே காரணத்துக்காக இவங்க இல்லாத ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே தமிழ்நாடு கவர்மெண்ட் ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில இருக்கு. மதுரையை நினைச்சு என்ன நடக்க போகுது, இவங்க என்னெல்லாம் பண்ண போறாங்க, அதுக்கப்புறம் கண்டினியூஸா வேற என்னென்ன இது வரைக்கும் செய்ய போறாங்க. இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க மதுரையில நம்ம முருக மாநாடு நடத்திட்டோம்னா நம்ம அப்படியே வந்து இதுல வந்து ஜெயிச்சுட்டு வந்துடலாம், யாரும் பக்கத்துல நெருங்க முடியாத அளவுக்கு ஒட்டு மொத்தமா எல்லா ஓட்டையும் நமக்கே போட்டுருவாங்கன்ட்டு. அப்படி அவங்க நினப்பு அவங்களுக்குள்ள இருக்கு சார். எத்தனை முறை ஃபெயிலு, அதாவது எவ்வளோ அடித்தாலும் திருந்த மாட்டாங்க, அவங்களுக்கு புரியாதுன்னு வைங்கள. இருந்தாலும் அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் இது ஒன்று தான். ஆனால் இப்போ ஒரே ஒரு கேள்விதான், இதுக்கு பதில் தெரியல. ஒருவேளை அங்கே ஏதாச்சும் அசம்பாவிதங்கள் நடந்தால் அந்த அசம்பாவிதத்துக்கு யார் பொறுப்பு? அதை ஆர்கனைஸ் பண்ண அந்த ஆர்கனைசர்ஸ் பொறுப்பா, இந்து முன்னணி பொறுப்பா, இல்லை அங்கே வந்து பேசுகிற அந்த சிறப்பு அழைப்பாளர்கள் பொறுப்பா, கலந்துக்கிட்ட மக்கள் பொறுப்பா, இல்லை நீதிமன்றம் பொறுப்பா, இல்லை தமிழ்நாடு அரசாங்கம் பொறுப்பா? நீங்கள் தான் சொல்லணும். நன்றி.